Kalmadu Ramanathapuram பகுதியில் இம்முறை விவசாயிகளின் நிலைப்பாடு சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்வோம்.
வகையில் கிளிநொச்சி மாவட்டம் வந்து குடியேற்றப்பட்ட காலத்திலிருந்தே தொடர்ந்து நெற்பயிர் செய்கையில் தான் ஈடுபட்டு வாரது. பெய்த மழை காரணமாக கடும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றனர். ஏக்கர் ஒன்றுக்கு முப்பது தொடக்கம் நாற்பது பேக்குகள் அடிக்கின்ற காலகட்டம் இருந்தது. ஆனால் பெருந்தொகையை இந்த வெள்ளத்தினால் நோயினாலும் இழந்திருக்கின்றனர். அரசு வந்து அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலையினை போட்டிருக்கின்றது. ஆனால் நெல்லிற்கு வந்து போட்டிருக்கின்ற அந்த அறிவித்திருக்கின்ற விலை வந்து விவசாயிகளுக்கு நியாயமானதாக படவில்லை. இந்த இழப்பினை ஈடு செய்வதற்கு ஏதாவது உதவிகள் செய்வார்களா, அல்லது விவசாயிகளுக்கு மானியமாக விவசாயிகள் ஏக்கத்துடன் எதிர்பார்த்து இந்த ஆற்றங்கரை ஓரங்களிலே இருக்கின்ற வயல்களுக்கு மாத்திரம்தான் அந்த அழிவு வழங்குவதாக கூறுகின்றார்கள்.
இதுவரை
பயிர்கள் தரையுடன் சாய்ந்து தண்ணீரிலே மூழ்கி இருக்கின்றது. மனித வலுவுக்கு கொடுக்கின்ற கூலியை விட இயந்திரம் மூலம் கொடுக்கின்ற கூலிகளுக்கு செலவு குறைவாக இருக்கிறதால இயந்திரம் மூலம் அறுவடை செய்யவும் மற்றது விலை பிரச்சனையால் கிடக்கு.
தற்சமயம் அரசாங்கம் ஒரு நிர்ணய விலை ஒன்று நெல்லுக்கு அறிவித்திருக்கு. அதுக்கு விவசாயிகள் இணங்கி இருக்கிறார்களா?
அந்த விலை வந்து போதுமானதாக இல்லை. அரசு வந்து இப்போது மட்டுமில்லை, எப்போதுமே நெல்லை இந்த விவசாயிகள் அறுவடை செய்கின்ற காலங்களில் நெல்லை கொள்வனை செய்வதில் பின்னடித்துக் கொண்டே இருக்கின்றார். ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் வருமாக இருந்தால் ராமநாதபுரம், கல்மடு அப்படியான இடங்களுக்கு வருமாக.
ஆ இல்லைன்னா கிளிநொச்சிக்கே ஒன்று தான் இருக்கு. வணக்கம். இப்போ நாங்கள் ஒவ்வொரு விவசாயிகளையும் சந்தித்து இப்போதைய விவசாயம் சம்பந்தமான நிலைப்பாடுகள் இம்முறை என்ன மாதிரின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக நாங்கள் அவர்களிடம் கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் ஒரு விவசாயியை சந்திக்க வந்திருக்கிறோம். யோகநாதன் ஐயா அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். அவரிடம் நாங்கள் கேட்டு தெரிந்து கொள்வோம். அதாவது கிளிநொச்சி பகுதியில், அதாவது கல்மடு ராமநாதபுரம் பகுதியில் இம்முறை விவசாயிகளின் நிலைப்பாடு சம்பந்தமாக கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கிளிநொச்சியில் என்ன மாதிரி இந்த முறை வயல் விவ விவசாயிகளின் நிலைப்பாடு என்ன மாதிரி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ கிளிநொச்சி மாவட்டம் வந்து முழுமையாகவே இந்த நெற்பயிர் செய்கையில தான் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் தங்கி இருக்குது. அந்த வகையில் கிளிநொச்சி மாவட்டம் வந்து குடியேற்றப்பட்ட காலத்திலிருந்தே தொடர்ந்து நெற்பயிர் செய்கையில தான் ஈடுபட்டு வாரது. வழமையாக அந்த நெற்பயிர் செய்கையின் மூலம் வருகின்ற லாபத்தை வைத்து தங்களுடைய குடும்ப வாழ்வாதார ஜீவனோபாய செலவுகளை செய்து வந்த விவசாயிகள் இம்முறை காலபோகத்தின் பொழுது பெய்த மழை காரணமாக கடும் வீழ்ச்சியை சந்தித்திருக்கின்றனர். தாங்கள் விதைத்த நெல்லை அறுவடை செய்யும் காலத்திலே கடும் மழை பெய்த காரணத்தினால் ஏக்கர் ஒன்றுக்கு முப்பது தொடக்கம் நாற்பது பேக்குகள் அடிக்கின்ற காலகட்டம் இருந்தது. ஆனால் இப்பொழுது மூன்று ஏக்கருக்கு முப்பது பேக்கு வெட்டிய நெல்லை விட குறைவாகவே, அதாவது ஒரு ஏக்கருக்கு எட்டு பேக்கு பத்து பேக் நெல்லைத்தான் அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. ஆகவே விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு வந்து சுமாராக ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் தொடக்கம் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வரை குத்தகையுடன் சேர்த்து செலவாகும். சில காணிகளுக்கு பூச்சிக்கொல்லிகள் கூடுதலாக பயன்படுத்தினால் மேலதிக செலவுகள் இன்னும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் இவரிடம் அனைத்து விவசாயிகளும் தங்களுடைய தங்களால் செலவழிக்கப்பட்ட செலவில் பெருந்தொகையை இந்த வெள்ளத்தினால் நோயினாலும் இழந்திருக்கின்றனர். வருகின்ற சிறுபோகத்திற்கு அவர்கள் அந்த இழந்த இழப்பீட்டை பெறுவது என்பதே மிகவும் கஷ்டம். அதைவிட அறுவடை செய்த நெல்லினை நியாய விலையில் விற்க முடியாத நிலையில் விவசாயிகள் அந்த ஏக்கருக்கு அடித்த அந்த பத்து வேக்கு நெல்லையும் களஞ்சியப்படுத்தி வைத்திருக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அரசு வந்து அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலையினை போட்டிருக்கின்றது. ஆனால் நெல்லிற்கு வந்து போட்டிருக்கின்ற அந்த அறிவித்திருக்கின்ற விலை வந்து விவசாயிகளுக்கு நியாயமானதாக படவில்லை. ஆகவே நியாய விலையில் மக்களிடம் நெல்லை கொள்வனவு செய்யும் நிலையில் இப்பொழுது அரச நெற்களஞ்சியங்கள் தயார் நிலையில் இருக்கின்றன தவிர கொள்வனவு செய்கின்ற ஆரம்ப நிலையை எட்டவில்லை. அப்போ இப்படியாக இருக்கும் காலத்திலே விவசாயிகள் மீண்டும் இந்த சிறுபோக நெற்செய்கையில் ஈடுபடுவது என்பது மிகவும் கஷ்டமான நிலையிலே உள்ளது. அரசு இந்த அழிவினை ஈடு செய்வதற்கு, இந்த இழப்பினை ஈடு செய்வதற்கு ஏதாவது உதவிகள் செய்வார்களா, அல்லது விவசாயிகளுக்கு மானியமாக உரத்தினை அல்லது அதற்கான நஷ்ட ஈடுகளை வழங்குவார்களா என்பதை விவசாயிகள் ஏக்கத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர்.
இதுவரைக்கும் ஒரு மானியம் கிடைக்கல உங்களுக்கு?
உரமானியம் வழங்கியிருக்கின்றார்கள் ஏக்கர் ஒன்றுக்கு, அதாவது ஹெக்டேருக்கு இருபத்தையாயிரம் ரூபாய். அதை விட வேறு பொட்டாசியம் என்று சொல்கின்ற பசலையை வெளிநாட்டு இருந்து உதவியாக பெற்று ஏக்கர் ஒன்றுக்கு பத்து தொடக்கம் பன்னிரண்டு கிலோ வீதம் வழங்கியிருக்கின்றனர். மற்றும்படி வேறு எதுவும் இல்லை.
இந்த முறை வெள்ளை அழிவுக்கு ஒரு நிவாரணமும் இல்லை.
வெள்ள அழிவுக்கு நிவாரணம் தருவதாக தற்பொழுது பதிவு செய்ய சொல்லியிருக்கின்றார்கள். அதிலே நீர் பாய்ந்த ஆற்றங்கரை ஓரங்களிலே இருக்கின்ற வயல்களுக்கு மாத்திரம்தான் அந்த அழிவு வழங்குவதாக கூறுகின்றார்கள். ஆனால் நீர் பாய்ந்தது இடத்தினை விட மேலதிகமாக நீர் பாயாத இடங்களும் கடும் மழை காரணமாக பயிர்கள் தரையுடன் சாய்ந்து தண்ணீரிலே மூழ்கி இருக்கின்றது. இப்போ குறிப்பாக ஒரு ஏக்கர் நெல்லினை நெல்லில் மூன்றில் ஒரு பகுதி தண்ணீரில் மூழ்கினாலும் மேலதிகமாக அங்கங்கே தெரிகின்ற நெல்களை அறுவடை செய்திருந்தால், இயந்திரம் மூலம் அறுவடை செய்திருந்தால் அதற்கு அழிவு வழங்கப்பட மாட்டாது என்பதே அவர்களுடைய நிபந்தனை. ஏனென்றால் அழிவு பார்க்கப்படும் பொழுது முழுமையாக அழிந்திருந்தால் அதற்கு அழிவு வழங்குவதாக கூறுகின்றனர். அதுவும் ஆற்றோரங்களிலே ஆறு நிரவி ஆறு மேலதிகமாக நீரினை வயல் பகுதிக்கு தள்ளினால் அதற்குத்தான் அழிவு வழங்குவது என்று கூறுகிறார்கள். மேலதிகமாக அது தவிர்ந்த வேறு நிலங்களிலே மழை காரணமாகவும் நோய் காரணமாகவும் விழுந்து அழிந்த நெல்களை பார்வையிட்டு அழிவு வழங்குவது என்பது தற்பொழுது அவர்களால் முடிவு கூற முடியாத நிலையே இருக்கின்றது.
இப்போ இந்த புதிதாக மிஷின் மூலம் நாற்று நடுற முறை ஒன்று வருது, அதை பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்க?
அது எங்களை இப்போ கிளிநொச்சி மாவட்டத்திலே அது கூடுதலாக களி மண் உள்ள இடங்களிலேயே கூடுதலாக அந்த நாட்டு நடுகை செய்கிறார்கள். குறிப்பாக மூன்றாம் வாய்க்கால், முரசு மூட்டை அப்படியான பகுதியிலே அறு நெல்லினை நா நாட்டி அதன் மூலம் கூடிய இலாபத்தை பெறுவதாகவே அறிய முடிகிறது. அதனால் களை கட்டுப்பாடு மற்றும் கிருமி நாசினி பாவித்தல் அவையெல்லாம் அந்த நெல்லுக்கு குறைவு. ஆனால் அதை நடுகை செய்கின்ற வரைக்கும் கொஞ்சம் கூடுதலான செலவும் உண்டு.
செலவு கூட, அதில் வருமானமும் கூட இருக்குது.
இப்போ
சரி.
நாங்கள் நெல்லினை விதைக்கின்ற பொழுது அது சில இடத்துல கூட முளைத்திருக்கும், சில இடங்களில் குறைய முளைத்திருக்கும்.
ஆ
இது எல்லா இடமுமே ஒரே இட அளவாக இருக்கும்.
இடைவெளி
மற்றது இடைவெளிகள் பேணப்படும். அதனால் தரைக்கு சூரிய ஒளி பிடிப்பதனால் நோய் வாரது குறைவாக இருக்கும்.
நீங்கள் எவ்வளோ காலமாக விவசாயத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீர்கள்? முதல் ஆரம்ப காலங்களில் இருந்ததற்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கு?
என்னுடைய தந்தையார் வந்து ஐம்பத்தஞ்சாம் ஆண்டு இந்த ராமநாதபுரம் கொலனி கொடுத்த காலத்திலே இங்கே குடியேற குடியேறி அந்த காலத்திலிருந்தே நெற்செய்கை தான் அவருடைய பிரதான தொழிலாக இருந்தது. ஆரம்ப காலத்திலே கால்நடைகள் மூலம் தான் உழவு செய்து மக்கள் அதனில் நெல்லை விதைத்து அறுவடை செய்து ஆரம்பத்தில் மிஷின் அந்த உழவு இயந்திரம் மூலம்தான் சூ சூடடித்து நெல்லை அறுவடை செய்தார்கள்.
ம்.
அவ்வேளையிலே ஒரு ஏக்கர் ஒன்றுக்கு அப்பொழுது மூடை கணக்குத்தான் ஒரு நாற்பது மூடை ஒரு ஏக்கருக்கு வரும். ஆனால் அந்த காலம் மருவி இப்பொழுது கல்மடு ராமநாதபுர பகுதியை எடுத்துக்கொண்ட வகையிலே ஏக்கர் ஒன்றுக்கு சராசரியாக முப்பது பேக் நெல் தான் அறுவடை செய்யக்கூடிய மாதிரி இருக்கின்றது. முன்னர் மனித வலு மூலம் பயிர் செய்கையில் ஈடுபடுகின்ற பொழுது களை கட்டுப்படுத்தல் மற்றும் அதில் அனைத்துமே மனித வலு மூலம்தான் இருந்தது. அப்பொழுது பெருந்தொகையான மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைத்தது. இப்பொழுது ஆட்கள் பற்றாக்குறை ஒன்று, இரண்டாவது மனித வலுவுக்கு கொடுக்கின்ற கூலியை விட இயந்திரம் மூலம் கொடுக்கின்ற கூலிகளுக்கு செலவு குறைவாக இருக்கிறதால இயந்திரம் மூலம் அறுவடை செய்யவும், மற்றது ஒரே நாளிலே இயந்திரம் மூலம் நெல்லை அறுவடை செய்து அதனை எங்களுடைய வீடுகளுக்கு எடுத்து வரக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
சரி.
மனித வலு மூலம் அறுவடை செய்வதாக இருந்தால் ஒரு மூன்று ஏக்கர் காணிக்கு மூன்று நாட்கள் நான்கு நாட்கள் பிடிக்கும். உணவு பிரச்சனை, போக்குவரத்து வசதிகள் அவையெல்லாம் பிரச்சனையாகத்தான் இருக்கும்.
இந்த முறை உங்களுக்கு என்ன மாதிரி விளைச்சல்?
இந்த முறை எங்களுக்கு ஏக்கருக்கு பன்னிரெண்டு பேக்கு அப்படின்னு தான் அடிக்குது.
ஆ, நார்மலாக முப்பதுக்கு மேலே வரும்.
சரா நார்மலாக மூன்று ஏக்கருக்கு தொண்ணூறு பேக் அப்படி அடிக்கிறது.
ம்.
இந்த முறை மூன்று ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு பேக் அப்படி தான் அடிக்குது.
நீங்கள் இன்னும் சந்தைப்படுத்த இல்லை, அப்படி வச்சிருக்கிறீங்க.
விலை பிரச்சனையால் கிடக்கு. இப்போ நாளும் ஒவ்வொரு நாளும் விலையை மாறி மாறி, இப்போ நாங்கள் விதைத்த நெல் கீரிச்சம்பா, கீரிச்சம்பா நெல்லுன்ற நெல்லுக்கு வந்து கிருமி நாசினி பாவனை கூட, ஏன்னா தத்தி அடிக்கிறது கூட.
ம்.
அப்போ அதற்காக இல்லை, கீரிச்சம்பா வளமையாகவே சந்தையில் கீரிச்சம்பா அரிசி விலை கூட.
ஆ.
ஆனால் எங்கள்கிட்ட கிரிச்சம்பா நெல்லை வந்து மிகவும் குறைந்த விலையில தான். இப்போ ஒரு மூடை ஒன்றுக்கு எழுபத்தஞ்சு கிலோ ஈர நெல்லும், காய்ந்த நெல்லாக இருந்தால் எழுபத்தி ரெண்டு கிலோ நெல்லும் தான் கொள்வனாளர்கள் கொள்வனை செய்கிறார்கள்.
ம்.
ஆனால் அந்த எழுபத்தி ரெண்டு கிலோ எழுபத்தைந்து கிலோ ஈர நெல்லை வந்து ஏழாயிரத்தி ஐநூறு தொடக்க ஆறாயிரத்தி எண்ணூறுக்கும் எடுத்தார். இப்பொழுது கிரிச்சம்பா நெல் ஒன்பதனாயிரம் ரூபாய்க்கு கொள்வனை செய்வதாக கூறுகிறார்கள் தவிர அதனுக்கு கொள்வனாளர் வரவில்லை.
ஆ. இப்போ வேறு என்னென்ன இனங்கள் நெல் இங்கே விதைக்கப்படுது?
இங்கே இந்த சிஓ டென் கூடுதலாக விதைத்தவர்கள் இப்பொழுது இந்த ஆட்டக்காரி என்கின்ற இனம் ஒன்று அறிமுகமாகி அந்த நெல்லைத்தான் கூடுதலாக இங்கே விதைப்பார்கள். அதை விட வெள்ளை இனமான முன்னூற்றி அறுபத்தி அறுபத்தாறு, முந்நூறு, முந்நூற்றி எட்டு, முந்நூற்றி பத்து, அதை விட இப்போ புதிதாக அறிமுகமான முந்நூற்றி எழுபத்தி நாலு, இந்த சென்ற வருட காலபோகத்திலே முன்னூற்றி எழுபத்தெண்டு என்கின்ற ஒரு வெள்ளை இன நெல் இங்கே அறிமுகப்படுத்தப்பட்டது. அந்த நெல் வந்து நோய் தாக்கம் குறைவு கொண்டு இந்த இவ்வருடம் இந்த காலபோகத்தில் விதைத்தவர்களுக்கு அந்த முன்னூற்றி எழுபத்தெண்டு என்கின்ற இன நெல் கொஞ்சம் கை கொடுத்திருக்கின்றது. இப்போ மற்ற ஆட்களுக்கு ஏக்கருக்கு பத்து பேக் அடித்திருந்தால் அவர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு இருபது பேக் நெல் அடித்திருக்கு.
ஆ.
தற்சமயம் அரசாங்கம் ஒரு நிர்ணய விலை ஒன்று நெல்லுக்கு அறிவித்திருக்கு. அதுக்கு விவசாயிகள் இணங்கி இருக்கிறார்களா?
அந்த விலை வந்து போதுமானதாக இல்லை.
ஆ.
அந்த விலையை வந்து அவர்கள் நிர்ணயித்திருக்கிற விலை வந்து நெல்லை விவசாயிகள் அறுவடை செய்கின்ற வேளையிலே விலையை நிர்ணயித்து அரச நெல் களஞ்சியங்களில் நெல்லை கொள்வனவு செய்திருப்பார்களாக இருந்திருந்தால் வெளியால் இருக்கின்ற தனியார் நெல் கொள்வனவாளர்கள் கொஞ்சம் போட்டியாக நெல்லினை கொள்வனவு செய்திருப்பார்கள். சில வேளைகளிலே அவர்கள் கூடிய விலையிலே நெல்லை கொள்வனவு செய்திருப்பார்கள். அரசு வந்து இப்போது மட்டுமில்லை, எப்போதுமே நெல்லை இந்த விவசாயிகள் அறுவடை செய்கின்ற காலங்களில் நெல்லை கொள்வனை செய்வதில் பின்னடித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அதனால் தனியார் அரிசி ஆலை உரிமையாளர்கள் குறைந்த விலையிலே நெல்லை கொள்வனை செய்கிறார்கள். அதனால் விவசாயிகள் பெரும் நஷ்டத்துக்குள்ளாகின்றனர். இப்ப மழை பெய்கின்ற வேளைகளில் விவசாயிகள் ஈர நெல்லினை களஞ்சியப்படுத்தவோ அல்லது அதை பதப்படுத்தவோ முடியாத நிலையிலே இருக்கின்றது. அந்த வேளையிலே அரசு வந்து அந்த ஈர நெல்லினை கொள்வதை செய்கின்ற நிலையில் இல்லை. அப்ப அந்த நெல்லை காய வைத்து உலர வைத்து கொடுப்பதென்பது மழை பெய்கின்ற வேளையிலே விவசாயிகளுக்கு சரியான கஷ்டம். அதை விட கிளிநொச்சி மாவட்டத்துக்கு நெல்லினை உல உலர வைப்பதற்கென ஆர்டிபி என்கின்ற ஒரு அரச வங்கியினூடாக இரணைமடுவிலே நெல் பதப்படுத்துகின்ற கா உலர வைக்கின்ற ஒரு இது போட்டிருக்கிறார்.
வங்கி நிலை நிலை
அங்கே உலர வைப்பதற்குரிய செலவு கூட இப்போ ஒரு மூடை ஒன்றுக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபாய் தற்சமயம் முடியும்.
தற்சமயம்
அப்போ நாங்கள் வெளியில அந்த நெல் வெயில் எரித்து அந்த நெல்லை உலர விடுவது என்பது மூடை ஒன்றுக்கு நூற்றி ஐம்பது தொடக்கம் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்குள்ள அதை உலர வைக்க முடிய கூடிய மாதிரி இருக்கு.
ம்.
அதை விட எங்களுக்கு இங்கிருந்து அதை அங்கு எடுத்து செல்வதற்கு மற்ற அங்கிருந்து திரும்ப கொண்டு வருவதற்குரிய செலவுகள் எல்லாம் கூட.
போக்குவரத்து
அப்ப அவலத்தையும் செலவழித்து அந்த நெல்லை விற்பனை செய்யும் பொழுது மேலதிகமாக எங்களுக்கு செலவு முடியும். இங்கே நாங்கள் காய உலர வைத்து எங்களுடைய இடத்திலே உலர வைத்து அதனை விற்பனை செய்தால் மூட்டை ஒன்று ஒன்றிற்கு ஒன்பதாயிரம் ரூபாய் கிடைக்குது என்றால் அந்த ஒன்பதாயிரம் ரூபாயில எங்களுக்கு செலவு வந்து அந்த காயின்ற நெல்லின்ற வீதத்தை கழித்தாலும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் எண்ணாயிரம் ரூபாய் விவசாயிக்கு நிலையாக கிடைக்கும். ஆனால் அங்கே நாங்கள் அதை காய வைத்தால் அவர்கள் ஒன்று தூய்மையான நெல்லாக நெல்லை தூர்வை செய்து தூத்தி அதனை அவர்களுடைய அந்த பேக்கில் தான் இப்போ நாங்கள் நாங்கள் கொடுக்கின்ற பேக்கில் அதை களஞ்சியப்படுத்த மாட்டோம். ஏனென்றால் அங்கு அவர்கள் நெல்லை சரியான முறையிலே பதப்படுத்துவதுடன் நெல்லை தூத்தி களஞ்சியப்படுத்துவார்கள். ஏனென்றால் இப்போ நாங்கள் நெல்லை அங்கே அங்கேயே வைக்கலாம். வைத்தால் அங்கே கடன் எடுக்கும் பொழுது அவர் நல்ல நெல்லை வைத்திருந்தால் தான் கடன் எடுக்க முடியும். அதனால் அவை அங்கே வந்து நாங்கள் கொடுக்குற நெல்லை அப்படியே தூத்தி அந்த உலர வைத்து தர மாட்டாங்க. இப்போ உலர வைக்கிற இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் வருமாக இருந்தால், இப்போ ராமநாதபுரம், கல்மடு அப்படியான இடங்களுக்கு வருமாக
ஆ இதனா கிளிநொச்சிக்கே ஒன்று தான் இருக்கு.
கிளிநொச்சியில் அரச உலரவிடும் தளம் ஒன்று தான் இது.
ஒன்று. இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும் அந்த இடம்?
அது எங்களுக்கு பதினெட்டு கிலோமீட்டருக்கு அப்பால தான் இருக்கு எங்கள் இடத்துல இருந்து. அதுக்கு போக்குவரத்து செலவே கணக்க முடியும்.
இதுவரை நேரம் எங்களுக்கு விவசாயிகள் சம்பந்தமான அவர்கள் பிரச்சனைகள் சம்பந்தமான கருத்துக்களை வழங்கினதுக்கு நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி.